வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது யுக்தி. ஒரு கல்லூரியில் போராட்டம் நடந்தது. அப்பொழுது அதிகம் கலாட்டா செய்த ஒரு பையனின் சட்டையை அக்கல்லூரி முதல்வர் பின்னால் கெட்டியாக பிடித்து கொண்டார். முதல்வருக்கு அந்த மாணவன் யார் என்று தெரியாது. கூட்ட கலாட்டா. அந்த நெரிசலில் தன்னை முதல்வர் பார்ப்பதற்கு முன்பே பாம்பு பாம்பு என்று அந்த மாணவன் கத்தினான். உடனே அந்த முதல்வர் மாணவனின் சட்டையை விட்டுவிட்டு ஓடிவிட்டார். முதல்வர் மாணவனின் முகத்தை பார்க்கவில்லை. யாரை பிடித்தார் தெரியவில்லை. அந்த வெட்டவெளி நடு மைதானத்தில் பாம்பு எப்படி வரும்? இது அந்த மாணவனின் யுக்தி. ஒரு ஊரில் ஐந்து படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. அதில் ஒரு பையன் சற்று மாறுதலான சிந்தனையில் ஒரு நாள் சாலை ஓரத்தில் சாமியார் வேடம் தரித்து சக மாணவர்களை சீடர்கள் போல் நடிக்க வைத்தான். காலை ஏழு மணிக்கு சாலை ஓரத்தில் மண்மேடை போட்டு அதில் சாமியார் கண்களை மூடிக்கொண்டார். மண்மேடைக்கு கீழே சீடர்கள் இருந்தார்கள். இந்த காட்சியை கண்ட வழிப்போக்கர்கள் சீடர்களிடம், இவர் எந்த சாமி என்று விசாரித்தனர். அதற்கு சீடர்கள், இவரை தெரியாதா என்றனர். உடனே வழிப்போக்கர்கள், அவரா இவர் என்று கேட்டார்கள். சீடர்கள் ஆம் என்று தலையாட்டினர். ஏனென்றால் அவருக்கு இன்னும் பெயர் வைக்கவில்லை. அவர்தான் இவர் என்று பொதுமக்கள் பேசி பின்னர் அதற்கு கண், மூக்கு, வாய் என்று ஜோடித்து பேசுகிறார்கள். மதியம் பன்னெண்டு மணிக்கு கூட்டம் கூட ஆரம்பித்தது. அங்கே சாமியார் பயங்கரமாக பிரபலமானார். அன்றே மாடு காணாமல் போன ஐந்து பேர் அங்கு வந்தார்கள். சாமியாரிடம் மாடு காணவில்லை என்று சொன்னார்கள். உடனே சாமியார் அவர்களை வரிசையாக நிறுத்தி வலப்புறத்திலிருந்து இடப்புறமாக ஒவ்வொரு ஆளையும் கை நீட்டி குறிப்பிட்டு கிடைக்கும், கிடைக்காது, கிடைக்கும், கிடைக்காது, கிடைக்காது என்று சொல்லி தியானத்திற்கு போய்விட்டார். இதில் முதலாவது நபருக்கும் மூன்றாம் நபருக்கும் கிடைக்கும் என்று சாமியார் சொன்னதால் வீட்டிற்கு செல்லாமல் அங்கிருந்தே மாட்டினை தேட புறப்பட்டார்கள். சுமார் நான்கு நாட்கள் ஓயாமல் தேடியதின் பலனாக இருவருக்கும் மாடு கிடைத்தது. இரண்டாவது, நான்காவது, ஐந்தாவது நபர்களுக்கு சாமியார் கிடைக்காது என்று சொன்னதால் வீட்டிற்கு சென்றனர். தேவையில்லாமல் தேட வேண்டாம் என்று தேடும் எண்ணத்தை கைவிட்டனர். இவர்களுக்கு மாடு கிடைக்கவில்லை. இதில் அழகு என்னவென்றால் சாமியார் சொன்ன ஐந்து காரியமும் பலித்தது. இவர் ஒரு யுக்தி உள்ள சாமியார். பிறகு தனது யுக்தியால் படிப்படியாக அந்த சமூகம் இவரை வளர்த்தி பெரிய சாமியாராக ஆக்கிவிட்டது. ஐந்து பேரும் வேலைக்கு சென்றால் கூட இவ்வளவு பணம் சம்பாதித்திருக்க மாட்டார்கள். புத்தி ஞானம் இருந்தால் மட்டும் போதாது, யுக்தியும் வேண்டும்.